வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். நீங்க கொண்டு வந்த இந்த ஆதாரம் நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும், ஆவிக்குரிய பிறப்பும் இயல்பு மனிதனும் அப்படிங்கிற தலைப்புல இருக்கு. இதுல இந்த மறுபடியும் பிறத்தல் அப்படிங்கிற கான்செப்ட் பத்தி ரொம்ப விரிவா பேசியிருக்காங்க இல்லையா? நாம இன்னைக்கு இதோட முக்கிய கருத்துக்கள் என்ன, இந்த ஆதாரம் எதை சொல்ல வருதுன்னு கொஞ்சம் விளக்கமா அலசுவோம்.
ஆமாங்க, இந்த ஆதாரம் வந்து ஒரு குறிப்பிட்ட இறையியல் பார்வையை முன்வைக்குது. குறிப்பா பாத்தீங்கன்னா ஒன்னு கொரிந்தியர், அப்புறம் யோவான் நற்செய்தி, இதையெல்லாம் அடிப்படையா வச்சு பேசுது. இதுல முக்கியமா இந்த இயல்பு மனிதன், ஆவிக்குரிய மனிதன் இவங்களுக்குள்ள என்ன வித்தியாசம், ஏன் இந்த ஆவிக்குரிய மறுபிறப்பு தேவைன்னு விளக்க முயற்சி பண்றாங்க.
சரி, அப்போ கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாம். இந்த ஆதாரம் சொல்ற மறுபடியும் பிறத்தல் அப்படிங்கிறது நிஜமாவே என்ன? சும்மா ஒரு மதம் சம்பந்தப்பட்ட ஒரு சொல்லா, இல்ல நிஜமாவே ஒருத்தரோட வாழ்க்கையில நடக்கிற ஒரு பெரிய மாற்றமா? இத பார்க்கலாம். முதல்ல அந்த இயல்பு மனுஷன் ஆவிக்குரிய மனுஷன் வேறுபாட்டுல இருந்து ஆரம்பிக்கலாமா?
ஓகே, இந்த ஆதாரம் முதல்ல ஒன் கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரத்துக்கு போகுது. அங்க ரெண்டு விதமான மனுஷங்களை பத்தி பேசுறாங்க. ஒன்னு இயல்பு மனுஷன், அதாவது சைக்கிகோஸ் ஆந்த்ரோபாஸ். இன்னொன்னு ஆவிக்குரிய மனிதன், நியூமட்டிகோஸ் ஆந்த்ரோபாஸ். இயல்பு மனுஷன்னா யாருன்னு இந்த ஆதாரம் எப்படி சொல்லுதுன்னா, அவங்க வந்து மனுஷனோட இயற்கை திறமைகள் இருக்குல்ல, அறிவு, உணர்ச்சி, புலன்கள், இத மட்டுமே வச்சு வாழ்றவங்க. பரிசுத்த ஆவியானவரோட வழி நடத்துதல் அவங்க கிட்ட இல்லைன்னு இது சொல்லுது.
அப்போ அப்படிப்பட்ட இயல்பு மனுஷனுக்கு இந்த ஆவிக்குரிய விஷயங்கள்லாம் எப்படி தோணும்?
ஆ, அதுதான் இங்க முக்கியமான பாயிண்ட். இந்த ஆதாரத்தின்படி இயல்பு மனுஷனுக்கு தேவனுடைய ஆவியோட காரியங்கள், அதாவது இந்த ஸ்பிரிச்சுவல் உண்மைகள்லாம் ஒரு மாதிரி ம் புத்தியீனமா, அதாவது ஃபூலிஷ்னஸா தோணும். ஏன்னா அது வந்து உலக அறிவால புரிஞ்சுக்க முடியாதான், ஆவிக்குரிய ரீதியா தான் அந்த பகுத்தறிய, அதாவது டிசர்ன் பண்ண முடியும்னு அந்த வசனம் சொல்லுது. அந்த தளம் அவங்களுக்கு புரியறதில்ல.
ம் இது யோசிக்க வேண்டிய விஷயம். அப்போ இதுக்கு ஆப்போசிட்டா ஆவிக்குரிய மனுஷன், அதாவது நியூமெட்டிகோஸ் யாரு? அவங்க எப்படி வேற மாதிரி இருக்காங்க?
ஆவிக்குரிய மனுஷன் வந்து பரிசுத்த ஆவியால வழிநடத்தப்படுறவங்கன்னு அந்த ஆதாரம் சொல்லுது. அவங்களுக்கு தேவனுடைய ஆவி இருக்கிறதால உலக விஷயங்கள், ஆவிக்குரிய விஷயங்கள் எல்லாத்தையும் தேவனுடைய பார்வையில பார்த்து சரியா பகுத்தறியற திறன் இருக்குன்னு அந்த ஒன்னு கொரிந்தியர் ரெண்டு பதினஞ்சு சொல்லுது. ஆனா இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அதே வசனம் சொல்லுது, இந்த மாதிரி ஆவிக்குரிய மனுஷனை வந்து இயல்பு நிலையில இருக்கிற மத்தவங்களால சரியா எடை போட முடியாதாம். ஏன்னா அவரோட வாழ்க்கையோட அடிப்படை அவங்களுக்கு புரியாது.
ஓ, அப்ப இது வெறும் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தப்பட்டது இல்ல, ஒரு அடிப்படை பார்வையில உணர்ற நிலையில இருக்கிற வித்தியாசம்னு இந்த ஆதாரம் சொல்லுது. அதே அதிகாரத்தோட கடைசியில நாங்களோ கிறிஸ்துவின் சிந்தையை கொண்டிருக்கிறோம்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்?
இது வந்து ஆவிக்குரிய மனுஷனோட தன்மைய இன்னும் கொஞ்சம் விளக்குது. கிறிஸ்துவின் சிந்தையை கொண்டிருக்கிறதுன்னா பரிசுத்த ஆவியானவர் வந்து விசுவாசிகளுக்கு கிறிஸ்துவின் எண்ணங்கள், அவரோட மனப்பான்மை, நோக்கம், விருப்பம் எல்லாத்தையும் வெளிப்படுத்துறாருன்னு அர்த்தம். அதனால அவங்க கொஞ்சம் கொஞ்சமா இயேசு மாதிரி யோசிக்க, உலகத்தை பார்க்க, செயல்பட ஆரம்பிக்கிறாங்கன்னு இந்த மூலம் சொல்லுது. இது ஒரே நாள்ல வர்றதில்ல, கொஞ்சம் கொஞ்சமா தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு ஆவியானவரோட ஐக்கியத்துல வளரும்போது வர ஒரு ஆவிக்குரிய மெச்சூரிட்டி ஸ்டேஜ்னு சொல்லலாம்.
சரி, இந்த அடிப்படை வித்தியாசம் புரிஞ்சிருச்சு. இப்ப நாம இந்த ஆதாரத்தோட மைய பகுதிக்கு வரலாம். நிக்கதேமுவோட கதை. யோவான் மூணாம் அதிகாரத்துல இயேசுவும் நிக்கதேமுன்னு ஒரு யூத மதத்தலைவரும் சந்திக்கிறாங்க. நிக்கதேமு ஒரு நல்ல மனுஷன், பரிசேயர், யூத ஆலோசனை சங்கத்துல முக்கியமான ஆளு, ஒழுக்கமானவர். ஆனாலும் இயேசு அவர்கிட்ட ரொம்ப முக்கியமான ஒண்ணு சொல்றாரு இல்லையா?
இயேசு நிக்கோதேம கிட்ட நேரடியா சொல்றாரு, ஒருத்தன் மறுபடியும் பிறக்கலைன்னா தேவனுடைய ராஜ்யத்தை பார்க்கவே முடியாதுன்னு. இதுதான் இந்த ஆதாரத்தோட ஆணி வேர்னே சொல்லலாம். நிக்கோதேமுக்கு இருந்த சமூக அந்தஸ்து, மத பக்தி, நல்ல நடத்தை, இது எதுவுமே இருந்தாலும் அவருக்கு இந்த மறுபிறப்பு தேவைன்னு இயேசு சொன்னதா இந்த ஆதாரம் அழுத்தி சொல்லுது.
இது நிக்கோதேமுக்கு பெரிய குழப்பத்தை கொடுத்திருக்கும்ல. அவர் கேட்கிறாரு, ஒரு வயசான மனுஷன் எப்படி மறுபடியும் பிறக்க முடியும்? அம்மாவோட வயித்துக்குள்ள ரெண்டாவது தடவை போய் பிறக்க முடியுமான்னு ரொம்ப பிராக்டிக்கலா கேட்கிறாரு. இயேசுவோட பதில் என்னவா இருந்துச்சு?
இயேசுவோட பதில் இது சரீர பிறப்பு இல்ல, ஆவிக்குரிய பிறப்புன்னு தெளிவுபடுத்துது. ஒருத்தன் ஜலத்தினாலையும் ஆவினாலையும் பிறக்கலன்னா தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போக முடியாதுன்னு இயேசு சொன்னதா ஆதாரம் சொல்லுது. அப்புறம் மாம்சத்தினால பிறக்கிறது மாம்சமா இருக்கும், ஆவினால பிறக்கிறது ஆவியாகவும் இருக்கும்னு, கண்ணுக்கு தெரியாத காத்து வீசுற மாதிரி தான் ஆவியால பிறந்தவங்களும் இருப்பாங்கன்னு விளக்குறாரு. இங்க ஜலம், அதாவது தண்ணி எதை குறிக்குதுங்கிறதுல சில கருத்து வேறுபாடு இருந்தாலும் ஆவிங்கிறது பரிசுத்த ஆவியானவரை குறிக்குதுன்னு ஆதாரம் தெளிவா சொல்லுது.
அப்போ நிக்கோதேமு மாதிரி ஒரு மத தலைவருக்கே இந்த மறுபிறப்பு தேவைன்னா, வெறும் மதம் அல்லது நியாயப்பிரமாணத்தை ஃபாலோ பண்றது மட்டும் ஏன் பத்தாதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது?
இது ஒரு முக்கியமான கேள்வி. இந்த ஆதாரம் நியாயப்பிரமாணத்தை ஒரு கண்ணாடிக்கு ஒப்பிடுது. கண்ணாடி நம்ம முகத்துல இருக்கிற அழுக்க காட்டலாம், ஆனா அதை கழுவி சுத்தப்படுத்தாது இல்லையா? அதே மாதிரி நியாயப்பிரமாணம் நம்ம பாவத்தை காட்டுமே தவிர பாவத்திலிருந்து நம்மள விடுவிக்கவோ தேவனுக்கு முன்னாடி நம்மள நீதிமான ஆக்கவோ அதால முடியாதுன்னு சொல்லுது. சில வசனங்களை கூட சுட்டி காட்டுது. கிரியைகளால இல்ல, இயேசு மேல வைக்கிற விசுவாசத்தால மட்டும்தான் நீதிமான் ஆக முடியும்னு இந்த ஆதாரம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஓகே. அப்புறம் நிக்கோதேமு ராத்திரியில இயேசுவை பார்க்க போனதுக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்குன்னு சொல்றாங்களே.
ஆமா, அவர் உண்மைய தெரிஞ்சிக்க ஆர்வமா இருந்தாலும் யூத தலைவர்கள் மத்தியில அவரோட நிலை என்ன ஆகுமோன்னு ஒரு பயம் இல்லனா தயக்கம் இருந்திருக்கலான்னு ஆதாரம் ஒரு யூகம் சொல்லுது. ஆனா மறுபிறப்போட ஒரு அம்சம் வந்து தைரியம்னும், தேவன் நமக்கு பயத்தோட ஆவிய கொடுக்காம பலம் அந்த தெளிஞ்ச புத்தியோட ஆவிய தான் கொடுத்திருக்காருன்னு மூலம் சொல்லுது. அதனால உண்மையை ஏத்துக்கிறதுல இருக்கிற தயக்கத்தை ஜெயிக்கிறதும் இந்த மாற்றத்தோட ஒரு பகுதின்னு பார்க்கலாம்.
சரி, இந்த மறுபிறப்புங்கிறது வெறும் தியரி இல்ல, அது ஒருத்தரோட வாழ்க்கையில நிஜமான மாற்றத்தை கொண்டு வருதுன்னு சொல்றதுக்கு சில உதாரணங்களும் ஆதாரம் கொடுக்குது. குறிப்பா சவுல்னு இருந்து பவுலா மாறினாரு, அவரோட அனுபவம்.
ஆமா, பவுலோட மாற்றம் ஒரு பவர்ஃபுல் உதாரணம். அவர் ஆரம்பத்துல எப்படி இருந்தாரு? பயங்கர மத வைராகியம். தேவனுக்காக செய்யறேன்னு நினைச்சுக்கிட்டு கிறிஸ்தவங்களை ரொம்ப தீவிரமா துன்புறுத்தினாரு. ஆனா அது சரியான அறிவோட செஞ்ச வைராகியம் இல்லைன்னு அவரே சொல்றாரு. அவரோட வாழ்க்கை தமஸ்கு போற வழியில மொத்தமா மாறிடுச்சு. உயிரோட எழுந்த இயேசுவை அவர் சந்திச்சது ஒரு டேர்னிங் பாயிண்ட்.
துன்புறுத்தினவர் கிறிஸ்தவத்திலேயே ரொம்ப முக்கியமான அப்போஸ்தலரா மாறிட்டாரு. இது சும்மா நடத்தையில வந்த ஒரு சின்ன முன்னேற்றம் இல்லையே.
இல்ல, ஊர்ந்து போக கத்துக்கல, அது மொத்தமா வேற ஒரு இயல்போட பறக்க ஆரம்பிக்குது. அதே மாதிரி மறுபிறப்புங்கிறது பழைய சுபாவத்தை கொஞ்சம் மெருகேத்துறது இல்ல, அது ஒரு புது படைப்பா, நியூ கிரியேஷனா மாறுறதுன்னு ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினேழு வசனத்தை ஆதாரம் காட்டுது. ஒருத்தன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா புது சிருஷ்டியா இருட்டான், பழையதெல்லாம் போயிடுச்சு, எல்லாம் புதுசாயிடுச்சு. இது ஒரு முழுமையான டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
இது ரொம்ப பவர்ஃபுல்லான உதாரணம். அடுத்து கொர்னேலியோட கதையும் வருது அப்போஸ்தலர் பத்துல. இவர் யூதர் இல்ல, ரோம ராணுவ அதிகாரி. ஆனா ரொம்ப பக்தி உள்ளவர், ஜெபம் பண்றவர், தான தர்மம் செய்யறவர், தேவனுக்கு பயந்து நடந்தவர், தேவதூதரோட தரிசனத்தை கூட பார்த்தவர். இவ்வளவு இருந்தும்
இவ்ளோ நல்ல குணங்கள் இருந்தும் அவரும் அவரோட குடும்பமும் ரட்சிக்கப்படணும்னா பேதுரு வந்து சொல்ற வார்த்தைகளை கேட்கணும்னு தேவதூதனே சொன்னதா அப்போஸ்தலர் லெவன்ல பேதுரு சொல்றதா ஆதாரம் சுட்டி காட்டுது. இதுலேருந்து இந்த மூலம் என்ன முடிவுக்கு வருதுன்னா, ஒருத்தரோட பக்தி, நல்ல செயல்கள், ஜபங்கள் எவ்வளோ பாராட்டக்கூடியதா இருந்தாலும் அது மட்டுமே ஒருத்தரை ரட்சிக்காதுங்கிறது தான்.
இது நிறைய பேர் யோசிக்க வேண்டிய ஒரு கருத்து. அப்போ ரட்சிப்புங்கிறது நல்ல செயல்களால வராதுன்னா வேற எப்படி வருதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
இங்கதான் எபேசியர் டூ எயிட் நைன் வசனங்கள் ரொம்ப முக்கியமா வருது. கிருபையினால விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீங்க, இது உங்களால வந்ததில்ல, இது தேவனுடைய ஈவு, ஒருத்தரும் பெருமை பேசிக்க முடியாதபடிக்கு இது கிரியைகளால ஆனதில்ல. இந்த வசனங்களை மையப்படுத்தி கொர்னேலியோட அனுபவத்தை வச்சு ரட்சிப்புங்கிறது நம்ம தகுதியாலேயோ நம்ம செயல்களாலேயோ வர்றதில்ல, அது தேவனுடைய இலவசமான அன்பு பரிசு. அதை இயேசு கிறிஸ்து மேலையும் அவர் செஞ்ச மீட்பு மேலையும் வைக்கிற விசுவாசத்தால மட்டும்தான் நம்ம வாங்கிக்க முடியும்னு இந்த ஆதாரம் அழுத்தமா சொல்லுது.
சரி, இந்த ஆதாரம் இன்னொரு ஆங்கிள் இருந்தும் பாக்குது, தேவனுடைய வார்த்தையை மதிக்காம இருக்கிறதோட விளைவு. இதுக்கு லூக்கா பதினாறுல வர்ற ஐஸ்வர்யவான் லாசரு கதையை உதாரணமா காட்டுது.
அந்த ஐஸ்வர்யவானோட பிரச்சனை என்னவா இருந்துச்சு?
அந்த உவமையில வர்ற ஐஸ்வர்யவான் பாத்தீங்கன்னா வெளிப்படையா பெரிய பாவம் செஞ்சதா சொல்லப்படல. ஆனா அவனோட மெயின் பிரச்சனை என்னன்னா, அவனுக்கு கிடைச்ச தேவனோட வார்த்தை, அதாவது அந்த காலத்து வேதமா இருந்த மோசேவும் தீர்க்கதரிசிகளும் எழுதுனது, அதை அவன் கண்டுக்காம தன்னோட விருப்பப்படி சொகுசா வாழ்ந்ததுதான். செத்த பாதாளத்துல கஷ்டப்படும் போதுதான் அவனுக்கு புரியுது.
அப்போ அவன் தம்பிமாருக்காட கேக்குறானே.
ஆமா, செத்து போன ஒருத்தன் லாசரு எந்திரிச்சு போய் சொன்னா ஏன் தம்பிங்க மனம் திருந்துவாங்கன்னு அவன் ஆபிரகாம் கிட்ட கெஞ்சுறான். ஆனா ஆபிரகாம் என்ன சொல்றாரு? அவங்க மோசேக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் செவி கொடுக்கலன்னா செத்தவங்களிலிருந்து ஒருத்தன் எந்திரிச்சு போனாலும் நம்ப மாட்டாங்கன்னு சொல்றாரு. இதுல இருந்து இந்த ஆதாரம் என்ன சொல்ல வருதுன்னா, தேவன் வெளிப்படுத்தின வார்த்தையை நம்ப மறுக்கிறது தான் மிகப்பெரிய பாவம். அற்புதங்களையும் அடையாளங்களையும் தேடுறதை விட தேவன் கொடுத்திருக்கிற எழுதப்பட்ட வார்த்தைக்கு கீழ்ப்படிகிறது தான் முக்கியம்னு சொல்லுது.
காயின் ஆபேல் கதையையும் ஆதியாகமம் நாலு இந்த ஆதாரம் மறுபிறப்பு ரட்சிப்போட சேர்த்து பேசுது. அது எப்படி இதுக்கு பொருந்துது?
அங்க காணிக்கை ரொம்ப முக்கியமா இருக்கு. ஆபேல் வந்து மந்தையில இருந்து ஒரு ஆட்டுக்குட்டியை கொண்டு வந்து அதோட ரத்தத்தை சிந்தி பலி கொடுத்தாரு. இது பின்னாடி உலகத்தோட பாவத்தை போக்க வர தேவ ஆட்டுக்குட்டியான இயேசு கிறிஸ்துவ முன்னாடி காட்டுறதா இந்த ஆதாரம் விளக்குது. ரத்தம் சிந்துதல் இல்லாம பாவ மன்னிப்பு இல்லைங்கிற கருத்து இங்க அடிப்படையா இருக்கு. ஆனா காயின் என்ன பண்ணா, தன்னோட சொந்த உழைப்புல வந்த நிலத்து விளைச்சலை கொண்டு வந்தான். இது மனுஷனோட சுய முயற்சி, நல்ல செயல்கள், இதையெல்லாம் குறிக்கிறதா மூலம் சொல்லுது. தேவன் ஆபேலோட காணிக்கையை ஏத்துக்கிட்டு காயினோடதை ஏத்துக்கல. இதுக்கு காரணம், இந்த ஆதாரத்தின்படி ரட்சிப்புங்கிறது நம்ம நல்ல செயல்களால இல்ல, கிறிஸ்து சிந்தின ரத்தத்தால தேவன் காட்டுற வழியில மட்டும்தான் கிடைக்குங்கிறத இது காட்டுது. அதனால கிறிஸ்துவின் ரத்தத்தால வர ரட்சிப்பை வேணான்னு சொல்லிட்டு மனுஷ முயற்சி, பாரம்பரியம், சடங்கு இல்லைன்னா மத ஒழுக்கத்தை மட்டும் நம்புறது காயினோட வழியில நடக்கிறதுக்கு சமம்னு யூதா புத்தகத்துல சொல்றதையும் இந்த ஆதாரம் இணைச்சு சொல்லுது.
இவ்வளவு உதாரணங்கள் விளக்கங்களுக்கு அப்புறம் இந்த ஆதாரத்தோட மைய செய்திக்கு திரும்ப வருவோம். இதெல்லாம் நம்மளை எங்க கொண்டு போகுது?
இதெல்லாம் கடைசியா இயேசு நிக்கோதேமு கிட்ட யோவான் மூணு புள்ளி ஏழுல சொன்ன அந்த ரொம்ப முக்கியமான கட்டளைக்கு கொண்டு போகுது. நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும். You must be born again. இது வந்து ஒரு சாய்ஸ் இல்ல, விருப்பப்பட்டா செஞ்சுக்கலாங்கிறது இல்ல, இது ஒரு கட்டாயம், மஸ்ட் அப்படின்னு இயேசு சொன்னதா ஆதாரம் அழுத்தி சொல்லுது. மறுபிறப்புங்கிறது ஏதோ ஒரு தத்துவம் இல்ல, இல்ல ஒரு மத கோட்பாடு மட்டும் இல்ல. அது தேவனுடைய பரிசுத்த ஆவியால ஒரு மனுஷனுக்குள்ள நடக்கிற ஒரு நிஜமான புது பிறப்பு.
அந்த புதுப்பிறப்பு இல்ல மறுபிறப்புங்கிறது பிராக்டிக்கலா என்ன அர்த்தத்தை கொடுக்குது?
தெய்வீக இயல்புல பங்கு பெறுறது, அவரோட பிரசன்னத்தால நிரப்பப்படுறதுன்னு யோவான் முதல் அதிகாரத்துல சொல்ற வசனங்களை ஆதாரம் விளக்குது.
அதாவது அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் தேவனாலே பிறந்தவர்கள். ஆதாம் செஞ்ச கீழ்ப்படியாமையால மனுஷனுக்கு வந்த ஆவிக்குரிய மரணம், அதாவது தேவனை விட்டு பிரிஞ்ச நிலை, இந்த மறுபிறப்பால முடிவுக்கு வருதுன்னு மூளை சொல்லுது.
அப்போ ஒருத்தர் இந்த மறுபிறப்பை எப்படி அடையிறது? இந்த ஆதாரம் அதுக்கு என்ன வழியை காட்டுது?
அது ரொம்ப நேரடியானது. ரோமே பத்தாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களை ஆதாரம் காட்டுது. என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அதாவது இயேசுதான் கர்த்தர்னோ அவர் நமக்காக செத்து உயிரோட எழுந்தாருன்னு வாயால சொல்லி மனசுல உண்மையா நம்புறது தான் வழின்னு சொல்லுது. இது நல்ல செயல்களை நம்புறதில்ல, முழுசா இயேசுவையும் அவர் செஞ்சதையும் நம்புறதுன்னு சொல்லி இத படிக்கிற ஒவ்வொருத்தரையும் தனிப்பட்ட முறையில இயேசுவை ஏத்துக்க சொல்லி ஒரு ஜெபம் மூலமா கூப்பிடுது.
ஆக நாம இன்னைக்கு அலசன இந்த ஆதாரத்தோட மொத்த செய்தியை தொகுத்து பார்த்தா, மறுபடியும் பிறத்தல்ங்கிறது சும்மா மதச்சடங்குகளை செய்யறதோ, ஒழுக்கமா வாழ்றதோ, இல்லைன்னா தியாலஜி எல்லாம் புரிஞ்சுக்கிறதோ மட்டும் இல்ல, அதை விட ஆழமான ஒண்ணு.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த ஆதாரத்தின்படி இது பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனோட உள்ளத்துல செய்யற ஒரு புரட்சிகரமான செயல். இயேசு கிறிஸ்து மேலையும் அவர் சிலுவையில நமக்காக செஞ்சு முடிச்ச அந்த தியாகத்து மேலையும் வைக்கிற தனிப்பட்ட விசுவாசத்தோட விளைவா நடக்கிற ஒரு ஆழமான உள்ளான ஆவிக்குரிய மாற்றம். இது ஒரு புது பிறப்பு, ஒரு புது ஆரம்பம், ஒரு புது படைப்பு.
நிக்கோதேமு மதபக்தி உள்ளவர், பவுல் வைராகியம், ஆனா ஆரம்பத்துல தப்பான வழியில போனவர், குர்னேலியுஸ் நல்லவர், பக்தி உள்ளவர். இப்படி வேற வேற பின்னணியில இருக்கிற மனுஷங்களோட கதைகள் மூலமா வெளிப்படையான பக்தி, ஒழுக்கம், நல்ல செயல்கள் எவ்வளோ நல்லா இருந்தாலும் அது மட்டுமே தேவனுடைய பார்வையில போதும்னு அர்த்தம் இல்லைன்னும், ஒவ்வொருத்தருக்கும் இந்த உள்ளான ஆவியால பிறக்கிற மாற்றம் தேவைன்னும் இந்த ஆதாரம் திரும்ப திரும்ப சொல்லுது. இது மனுஷ முயற்சியை பத்தினது இல்ல, தேவனுடைய கிருபையை பத்தினது.
ஆமா, நாம என்ன செய்யறோங்கிறத விட கிறிஸ்து நமக்காக என்ன செஞ்சாருங்கிறத மையமா வைக்கிறது தான் இதோட நோக்கம். இதுதான் இந்த ஆதாரத்தோட அடிப்படை செய்தி.
நாம இன்னைக்கு விரிவா பார்த்த இந்த ஆதாரம் உலகத்தை இயல்பு நிலையில பார்க்கறதுக்கும் ஆவிக்குரிய நிலையில பார்க்கறதுக்கு நடுவுல ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குன்னு கோடிட்டு காட்டுது. இப்ப நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி, இந்த ரெண்டு பார்வைக்குமான வித்தியாசம் நாம வாழ்ற உலகத்தையும் நம்ம சுத்தி இருக்கிற மனுஷங்களோட செயல்களையும் நோக்கங்களையும் புரிஞ்சுக்கிற விதத்துல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தலாம்? இந்த வேறுபாட்டை உணர்றது நம்ம அன்றாட வாழ்க்கையோட கண்ணோட்டத்தை எப்படி மாற்றும்? இதை நீங்க தொடர்ந்து யோசிக்க வேண்டிய ஒண்ணு. இந்த கலந்துரையாடல் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கணும்னு, இன்னும் சிந்திக்க தூண்டுறதா இருக்கணும்னு நம்புறோம்.